அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு ஆரிய திராவிட பாசிஸ்டுகள். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, முதல்ல எதனால இந்த தலைப்பு வச்சோம் ஆரிய திராவிட பாசிஸ்டுகள் அப்படின்ட்டு? பாசிசம் அப்படின்றதுக்கு மிக முக்கியமான ஒரு குணம் என்ன அப்படின்னா, அது ஊடகங்களை கட்டுப்படுத்தும். ஏன் அப்படின்னா, ஒரு தவறான செயலை ஒரு அரசாங்கம் செய்கின்ற பொழுது அதை மக்களிடம் எடுத்து சொல்லுகின்ற பொழுது ஒரு ஊடகத்தின் கடமையை நாம் மட்டுப்படுத்த வேண்டும் இல்லையா? ஊடகம் வந்து என்ன நேர்மையான ஒரு ஊடகம் இருக்குது அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு அரசாங்கம் தவறு செய்கின்றப்ப ஒரு எதிர்கட்சி மாதிரி செயல்பட்டு இந்த அரசாங்கம் இந்த தவறை செய்கின்றது அப்படின்னு சுட்டி காட்டுவாங்க. அது மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்க முடியும் இலகுவாக. அப்ப அந்த மாதிரி சேர்க்கக்கூடாது, தாங்கள் செய்யும் தவறுகளை மக்களிடம் எடுத்து செல்லக்கூடாது அப்படின்னா முதல்ல இந்த பாசிஸ்டுகள் என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த ஒரு Fascist அரசாங்கமே முதலில் ஊடகங்களை தான் கட்டுப்படுத்துவாங்க. அப்ப அதை தான் இந்த ஆரிய பாசிஸ்டுகள் வடக்கையும் இந்த திராவிட பாசிஸ்டுகள் தமிழ்நாட்டிலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, ஊடகங்களுக்கு ஏன் இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் தரணும்? இது ஒரு அடிப்படை கேள்வி இல்லையா? இந்த அடிப்படை கேள்வியை நாம ஏன் வைக்கிறோம்னா, உலகத்துல எந்த நாடுகள்ல ஊடகங்கள் சுதந்திரமா இருக்கின்றதோ அந்த நாடுகள் எல்லாமே மிக சிறந்த நாடுகளா இருக்கின்றது. சரி, இப்ப நான் இப்ப தகவல் நான் ஒண்ணு இப்படி ஒண்ணு சொல்றேன். அதாவது ஊடகங்கள் எந்த நாட்டுல சுதந்திரமா இருக்கோ அந்த நாடு நல்ல நாடா இருக்குன்னு. இதற்கு சான்றுகள் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அதற்கான ஒரு சான்று தான் ஒரு அமைப்பு ஒண்ணு இருக்கு உலகத்துல. அந்த சர்வதேச அமைப்போட பெயரு ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ். அதாவது ஊடகவியலாளர்கள் எல்லை எதுவும் இல்லாம செயல்படுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. அந்த அமைப்பின் பெயர் வந்து ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ். நீங்க கூட கூகுள்ல போயிட்டு ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் அந்த அமைப்பு வரும். அந்த அமைப்பு எந்த ஒரு அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் இல்லாத, தொடர்பில்லாத ஒரு அமைப்பு, ஒரு தனிப்பட்ட ஒரு நிறுவனம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த அமைப்பு என்ன பண்ணுவாங்கன்னா, வருடா வருடம் ஒரு பட்டியல் ஒண்ணு வெளியிடுவாங்க. என்ன பட்டியல்? அந்த பட்டியல்ல என்ன இருக்கும் அப்படின்னா, ஊடகங்களை மிக சுதந்திரமாக செயல்படக்கூடிய நாடுகள் என்னென்னு பார்த்து அந்த நாடுகள்ல ஊடகங்கள் சுதந்திரமா செயல்பட்டுச்சுன்னா அதற்கேற்ற மதிப்பெண்கள் கொடுத்து ஒரு ரேங்கிங் ஒண்ணு வெளியிடுவாங்க. இது ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் அப்படின்றவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த வருடமும் அவங்க வந்து அந்த பட்டியலை ஒண்ணு வெளியிட்டாங்க. அந்த பட்டியலை முதல் 10 நாடுகளை நீங்க இப்ப பாப்பீங்க. திரையில நீங்க பாக்குற இந்த நாடுகள் தான் முதல் 10 இடங்கள்ல, அதாவது ஊடகங்கள் மிகவும் சுதந்திரமா செயல்படக்கூடிய நாடுகள் அப்படின்னு ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் வந்து சொல்றாங்க. இது ஒரு பெஞ்ச் மார்க் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப இந்த அமைப்புகள் வந்து நம்ம பாக்குறோம், ஊடகங்கள் சுதந்திரமா செயல்படுறதுக்கான இந்த அமைப்பு. இதே மாதிரி ஊடகங்கள் இவ்வளவு சுதந்திரமா செயல்பட்டா இது எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை, நல்ல தாக்கத்தை நாட்டில் ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அதற்கு ஊழல் லஞ்சம் மிகவும் கம்மியான நாடுகள் எவை அப்படின்றது ஒரு சர்வதேச வெளிப்படைத்தன்மை அமைப்பு. இதை பற்றி நான் நிறைய பேசியிருக்கேன். டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஒரு அமைப்பு, அவங்க தரப்பட்டியலை வெளியிடுறாங்க. அவங்க வெளியிட்ட 10 நாடுகளையும் நம்ம இப்ப பார்ப்போம்.
இப்ப ரொம்ப முக்கியமா ரொம்ப உன்னிப்பா நீங்க இந்த திரையை கவனிச்சீங்கன்னா இடது பக்கம் எந்தெந்த நாடுகள் உங்க திரையில இடது பக்கம் நீங்க பாக்குறப்ப எந்தெந்த நாடுகள்ல ஊடகங்கள் சுதந்திரமா செயல்பட்டது அப்படின்னு நீங்க பாப்பீங்க. முதல் 3 நாடுகள் பாத்தீங்கன்னா நார்வே, டென்மார்க், ஸ்வீடன். சரியா? இப்ப இந்த நாடுகளை வந்து ஊழல் லஞ்சம் மிகவும் கம்மியான நாடுகள் முதல் பட்டியல்ல அப்படி 10 பேர் இருக்கிற அந்த பட்டியலை நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஊடக சுதந்திரம் மிக அதிகமாக இருக்கின்ற இந்த நார்வே அப்படின்றது 4வது இடத்துல இருக்கு, ஊழல் லஞ்சம் கம்மியா. இரண்டாவது அதாவது ஊடக சுதந்திரம் மிகவும் அதிகமாக இருக்கின்ற நாடுகள்ல டென்மார்க் 2வது இடத்துல இருக்கு, ஊழல் லஞ்சம் கம்மியான நாடுகள்ல முதல் இடத்துல இருக்கு. மூன்றாவது இருக்கிற ஊடக சுதந்திரம் அதிகமா இருக்கின்ற ஸ்வீடன் ஊழல் லஞ்சத்துல 6வது இடத்துல இருக்கு, மிகவும் கம்மியான ஒரு நாடாக. அப்ப நீங்க பாக்குறீங்க எந்த அளவுக்கு ஊடகங்கள் ஒரு மிக நெருங்கிய தொடர்பு ஒரு நாட்டை நல்வழிப்படுத்துவதற்காக இருக்கின்றது அப்படின்றது நீங்க பாக்குறீங்க. அப்ப உங்களுக்கு புரியுது ஊடகங்கள் எவ்வளவு முக்கியம் ஒரு நாட்டிற்கு அப்படின்னு. அதாவது 4 பில்லர்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்னு அரசாங்கம், கவர்மெண்ட், இன்னொன்னு ஜுடிஷியரி அதாவது நீதித்துறை, மூன்றாவது மக்கள், நான்காவது ஊடகம். இந்த முதல் 3 இது இருக்குல்ல, இந்த தூண்கள், இந்த முதல் 3 தூண்கள் கூட தவறு செய்யலாம். தவறு செஞ்சாலும் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா நான்காவது தூணான ஊடகங்கள் தவறு செய்தால் அந்த நாட்டை யாராலையுமே காப்பாற்ற முடியாது. அது போலதான் இப்ப இந்தியாவிலையும் நடந்துகிட்டு இருக்கு, தமிழ்நாட்டிலையும் நடந்திருக்கு. முதல்ல நம்ம பார்க்க போறது வடக்கு இருக்கிற பாசிஸ்டுகள், ஆரிய பாசிஸ்டுகளை பார்ப்போம். ஏன் இவங்களை நான் பாசிஸ்டுகள் அப்படின்னு சொல்றேன்னா, இப்ப இதே ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் அமைப்பு வந்து வருடா வருடம் வெளியிடுற அந்த பட்டியல்ல நம்ம ஐயா ஜி இருக்காங்களே, மோடிஜி, மிக பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பாரத பிரதமர் ஐயா மோடிஜி ஆட்சியில இந்தியா எந்த இடத்துல போன வருடம் இருந்திருக்குன்னா 159வது இடத்துல ஊடக சுதந்திரத்துல இருந்திருக்கு. அப்ப நல்லா கேட்டுக்கணும், வட இந்தியால இந்தியாவை இருந்து ஆட்சி செய்கின்ற நமது ஐயா ஜி அவர்கள் 159வது இடத்துல இந்தியாவை கொண்டு போய் வச்சுட்டாங்க. மொத்தமே எத்தனை நாடுகள் தெரியுமா? 180 நாடுகள் தான். இன்னும் கொஞ்ச நாள் அவர் ஆட்சி செஞ்சாரு அப்படின்னா நாம பாகிஸ்தான் கிட்டயும் சைனா கிட்டயும் போயிட்டு ஊடகத்துல சுதந்திரமே இல்லாம ஒரு பாசிஸ்ட நாடாக இந்தியாவை மாற்றிக்கொண்டிருக்கின்றார். அதைத்தான் அவங்களும் சொல்றாங்க, ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ். மோடி ஆட்சியேற்ற பிறகு இந்தியால ஊடகவியலாளர் மீது தாக்குதல்கள் அதிகமா இருக்கு, நிறைய பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், எந்த ஒரு இடத்துலயுமே சுதந்திரமான கருத்துக்களை சொல்ல முடியல அப்படின்ட்டு. அப்ப நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன், பாசிஸ்டுகள் முதல்ல ஊடகங்களை தான் முடக்க முயற்சி செய்வாங்க அப்படின்னு. ஆனா நம்ம ஜி என்ன பண்றாரு அப்படின்னா, ஊடகங்களை முடக்குவது மட்டும் இல்லாம தனது நண்பர்களான அதானி அம்பானி கிட்ட சொல்லி ஊடகங்களையே வாங்கிட்டாங்க. அப்ப நீங்க இந்தியால செய்திகள் பாக்குறீங்க, பிக் மீடியா ஹவுசஸ் அப்படின்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி பெரிய ஊடகங்கள்ல நீங்க செய்திகள் பாக்குன்றீங்கன்னா அதானியும் அம்பானியும் என்ன சொல்ல நினைக்கிறாங்களோ அதைத்தான் நீங்கள் கேட்கின்றீர்கள் அந்த ஊடகவியலாளர் வாயிலாக. இதுதான் உண்மை.
அப்ப ஒரு ஊடகவியலாளர் வந்து ஒருத்தர் வந்து ஒண்ணு சொல்றாரு வட இந்தியால, எனக்கு ஹிந்தி தெரியாது, ஹிந்தி நகிமாலும் இருந்தாலும் அவர் என்ன சொல்றாருன்றதை நான் கவனிச்சப்ப அவர் சொல்றாரு என்னன்னா, அதாவது இந்தியாவில இருக்கிற எல்லா தாய்மார்களும் மோடி மாதிரி ஒரு குழந்தை வேணும் தான் ஆசைப்படுறாங்க, தங்கள் வயிற்றில் மோடி மாதிரி ஒரு குழந்தை பிறக்காதுன்னு. உங்களை எல்லாம் யாரு ஊடகவியலாளர் விட்டதுன்னு எனக்கு புரியல. ஏன்பா, ஒரு ஊடகவியலாளர் ஒரு எதிர்கட்சி மாதிரி செயல்பட்டு நாட்டுல என்ன நடக்குது அப்படின்ற அந்த தவறை சுட்டி காட்டணுமே தவிர அதை விட்டுட்டு மோடி மாதிரி குழந்தையை பிறக்கணும் அப்படின்னு அம்மாக்கெல்லாம் ஆசைப்படுறாங்கன்னா நீ என்ன ஃபெர்டிலிட்டி கிளினிக் வச்சிருக்கியா, மகப்பேறு மருத்துவமனை வச்சிருக்கியான்ற ஒரு அடிப்படை கேள்வி நம்மளுக்கு வருது. அப்ப எல்லா ஊடகவியலாளர்களையும் வாங்கிட்டு மோடி மீடியா மாதிரி கோடி மீடியான்னு பேர் வச்சுட்டாங்க. அதாவது மோடி எந்த தவறுமே செய்யல, இந்தியால பாலாறும் தேனாரும் ஓடுது, மோடி வந்து ஒரு அவதாரம் அப்படின்லாம் அவங்க போட்டு டார்ச்சரை கொடைச்சலை கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஊடகவியலாளர்கள் ஒருவேளை independent small investigative journalist Gauri லங்கேஷ்னு ஒருத்தவங்க கர்நாடகால சுட்டு கொல்லப்பட்டாங்க. ஏன் தெரியுமா? அவங்க இந்த இந்துத்துவா அப்படின்ற சித்தாந்தத்தை மோடியை எதிர்த்து பேசினதுனால ஒரு ஊடகவியலாளர், ஒரு பெண் ஊடகவியலாளர் என்றாலும் கூட அவர்களை சுட்டு கொன்றார்கள் இந்த ஆரிய பாசிஸ்டுகள். உங்களுக்கு இப்ப புரியுது. வடக்கே இருந்து நம்ம இங்க தமிழ்நாட்டுக்கு வருவோம். அடுத்தது தமிழ்நாட்டுக்கு வந்தோம்னா இப்ப சமீபத்துல சவுக்கு அவங்களை கைது செஞ்சாங்க, நம்ம அண்ணன் felix அவங்களையும் வந்து கைது செஞ்சிருக்காங்க. இதுல ஐயா சவுக்கு அவங்க பேசியது வந்து நம்மளுக்கு முற்றிலுமா அதை வந்து நம்ம வந்து நிராகரிக்கிறோம், நம்மளுக்கு உடன்பாடு இல்லை. ஏன் என்றால் அவர் பேசின கருத்துக்கள் தவறு அப்படின்றத விட என் குடும்பம் வந்து முழுக்க முழுக்க காவல்துறையிலேருந்து தான் வந்தவங்க. எங்க சித்தப்பாலேருந்து எங்க மாமாக்கள்லேருந்து எல்லாருமே காவல்துறையை சேர்ந்தவர்கள். எனது தந்தையை தவிர மற்ற அனைவருமே எங்கள் குடும்பத்துல காவல்துறையை சேர்ந்தவங்க. அப்படி இருக்கப்ப காவல்துறையை பத்தி அப்படி கொச்சி, அதுவும் காவல்துறை பெண்களை பத்தி தவறா பேசுனப்ப எனக்கு வருத்தமா இருந்துச்சு. அதை நான் பார்க்கவும் இல்லை. இது இந்த கீச்சுகள்ல போட்டப்பதான் நான் பார்த்தேன் முதன் முறையா. அப்ப அவங்க சவுக்கு அவங்க பேசுனது நம்ம முற்று முழுவதுமா நிராகரிக்கிறோம். அதுல நம்மளுக்கு ஒப்புதல் கிடையாது. அவர் பேசியது தவறு, ஆமாம் அவர் பேசியது தவறு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அவர் கைது செஞ்சு கொண்டு போனீங்க, சரி. அவர் கையை உடைச்சது சரியானா அது எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா அது மனித உரிமை மீறல். அந்த இடத்துல எல்லாம் அப்படி நடந்துக்க கூடாது. நம்ம கிட்ட அதிகாரம் இருக்குன்றதுக்காக நம்ம ஒருத்தன் கையை உடைக்கிறதுலாம் எனக்கு தவறா பட்டுச்சு. அது ஒரு தனி இது. இதுல இன்னும் எனக்கு என்ன புரியலன்னா, கஞ்சா விற்கிறவன், கொலை பண்றவன், கொள்ளை அடிக்கிறவன், ஆற்று மணல் வித்து திங்கிறவன், மலைகளை உடைத்து கல்குவாரிகளை மாத்துறவன்லாம் இந்த சாதாரணமா தமிழ்நாட்டுல நடந்து போயிட்டு இருக்காங்க. கொலை பண்றவன், கொள்ளை அடிக்கிறவங்க கூட சாதாரணமா நடந்து போயிட்டு இருக்காங்க. ஆனா அந்த நேர்காணலை ஒளிபரப்பிட்டார் அப்படின்றதுக்காக felix அவர்களை டெல்லியில போய் காவல்துறை கைது பண்ற அளவுக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு புரியல. ஒருவேளை felix வந்து அந்த நேர்காணலை போட்டிருந்தது தவறு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க felix கிட்ட கேட்டு இதுக்கு ஒரு மறுப்பு கடிதம் கொடுங்க, இதற்கு உங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு ஒரு டிஸ்கிளைமர் அப்படின்னு போடுறது மாதிரி நீங்க சொல்லியிருக்கலாம். அதுல எனக்கு ஒப்புதல் உண்டு. அதையும் அவர் செஞ்சிருவாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப கூட இப்போ ஒரு மறுப்பு கடிதம் ஒண்ணு வந்திருக்கு, அவர் சவுக்கு அவர்கள் சொன்ன கருத்துல எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு. அது ஒரு சரியான அணுகுமுறை. அதை விடுத்து felix ஏதோ ஒரு பெரிய கஞ்சா கும்பல் தலைவன் மாதிரி அவர் ஏதோ பெரிய தவறு பண்ணிட்டாருன்னு அவரை போயிட்டு கைது பண்ணி கொண்டு வந்தா இது என்ன மாதிரி பாசிசம் அப்படின்னு எனக்கு புரியல. இதுதான் திராவிட பாசிசம் அப்படின்றது.
அப்ப ஆரிய பாசிஸ்டுகள் துப்பாக்கி எடுத்து சுட்டுக் கொள்வாங்க கௌரி லங்கேஷ. இந்த திராவிட பாசிஸ்டுகள் என்ன பண்ணுவாங்கன்னா கைது பண்ணி சிறையில் அடைப்பாங்க. இப்ப ஃபீலிக்ஸை பத்தி ஒண்ணு சொல்லிடுவோம். நாமெல்லாம் இப்ப சோசியல் மீடியான்னு பேசுறோம், யூடியூப்ல காணொலிகள் போடுறோம்னு பேசுறோம். ஆனா முதன் முதல்ல 10 வருடங்களுக்கு முன்னாடியே இதை செய்தவர் felix. நீங்க போய் ரெட்பிக்ஸை போய் பாத்தீங்கன்னா 10 வருடங்கள் முன்னாடி இருந்து காணொலிகள் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி அரசியல் சம்பந்தப்பட்ட காணொலிகள் அவங்க தான் போட ஆரம்பிச்சாங்க. அப்ப நம்ம இந்த ட்ரெண்ட் செட்டிங்னு சொல்றதை முதன் முதல்ல உருவாக்குனது felix தான். அதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. அவரு ரொம்ப நேர்மையா தான் இருந்திருக்காரு. நான் அவரோட நேர்காணல்கள்லாம் பார்ப்பேன். ஓரளவுக்கு வந்து எந்த ஒரு இடத்துலயும் சமநிலை தவறாம அவர் வந்து தன்னுடைய வாதங்களை எடுத்து வைப்பாரு. அவர் வந்து யாராச்சும் நேர்காணல் பண்ணாலும் அவங்கள பேச விட்டு கேள்விகளும் சரியா கேட்பாரு. அப்ப நீங்க அந்த மாதிரி இந்த ஊடகவியலாளர்கள்லாம் நீங்க உள்ளார தூக்கி போட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன மாதிரி ஒரு ஆட்சி நடத்தணும்னு ஆசைப்படுறீங்கன்னு ஒரு அடிப்படை கேள்வி நம்ம பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திராவிட முதல்வர் மன்னவர் ஐயா ஸ்டாலின் கிட்ட நான் கேள்வியா வைக்கிறேன். அப்ப ஒரு ஊடகவியலாளர் தவறு பண்ணிட்டார், அவர் போட்ட அந்த நேர்காணல் நீங்க நீக்குங்கன்னு சொன்னா அதுல ஒரு கருத்து இருக்கு. ஆனா அதை விட்டு அவரை கைது பண்ணி போடுறது அப்படின்றது எந்த விதத்துல ஏற்றுக்கொள்ளக்கூடியதுன்னு எனக்கு தெரியல. இதுல felix நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு காணொலிப்பா, அந்த காணொலியில felix என்ன பண்றாரு அப்படின்னா, தான் கிட்ட இருக்கிற ஒளி வாங்கி என்ன மாதிரியான ஒளி வாங்கி, அதாவது மைக் அப்படின்றது, அதே மாதிரி என்ன கேமரா இருக்கு, இதை வச்சு எப்படி ஒரு யூடியூப் வச்சு நீங்க பணம் சம்பாதிக்க முடியும்னு அவரு தன்னுடைய வருமானத்தை எடுத்து காமிச்சு இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணீங்கன்னா இவ்வளவு வருமானம் வரும்னு காமிக்கிறார். இந்த மாதிரி ஆட்கள் தமிழ் சமூகத்துல இருக்கதே ரொம்ப குறைவு. ஏன் அப்படின்னா, நாம ஒரு தொழில் பண்றோம்னா அந்த தொழிலை வேற யாரும் பண்ணிடக்கூடாதுன்னு தான் பெரும்பான்மையா நினைக்கிறாங்க. எனக்குமே அது நடந்திருக்கு, நானுமே அதெல்லாம் அனுபவப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் தொழில் பண்ற அந்த யூடியூப் இதை வந்து மற்றவர்கள் பண்ணாலும் பரவாயில்ல, நல்லபடியா இருக்கணும்ன்ற ஒரு மனசு இருக்குல்ல ஃபீலிக்ஸ்க்கு, அந்த ஒரு நல்ல மனசுக்காக ஒரு நல்ல ஊடகவியலாளர், நல்ல மனிதன் நான் பாக்குறேன். இதுல இந்த பாஜக பாசிஸ்டுகள், தமிழ்நாடு பாஜக பாசிஸ்டுகள் felix எப்படி எதிர்க்கிறாங்கன்னா, அதாவது felix ஒரு கிறிஸ்தவர், அவரை உள்ளார புடிச்சு போடணும், அவர் ஒரு மிஷினரி, வெளிநாட்டுல இருந்து காசு வாங்கிட்டு இந்த மாதிரி பண்றாரு அப்படின்னு இவங்க திராவிட பாசிஸ்டுகள் என்ன பண்றாங்கன்னா, தங்கள் கட்சியை ரெட்பிக்ஸ் பயங்கரமா எதிர்க்குது, தவறு செய்யும் அந்த அரசாங்கத்தை தட்டி கேட்குது அப்படின்றதுனால திராவிட பாசிஸ்டுகள் எதிர்க்கிறாங்க. எப்படி வேலை செய்யறாங்க பாரு ரெண்டு பேரும். நான் தான் சொல்ல, ஒட்டி பிறந்த ரெட்டை குழந்தைகள் பாயவங்க. தமிழ்நாடு ஊடகவியலாளர்கள் இருக்கீங்களா? தமிழ்நாட்டுல ஊடகவியலாளர் இருக்கீங்கன்னா நீங்க திமுக கட்சியோட அடையாள அட்டையை வாங்கி வச்சிருக்கீங்களா? எனக்கே தெரியும் நிறைய பேர் வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னு. அப்ப திமுகவோட அடையாள அட்டையை வாங்கி வச்சிருக்கீங்க, நீங்கள் எப்படி ஊடகவியலாளர்கள் ஒரு அடிப்படை கேள்வி எனக்கு வருதுப்பா. எதுக்காக இவங்க வந்து கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க? நம்ம திமுகவை அமெரிக்கா கூட்டு வருவாங்க. நீங்க நல்லா நல்லா நினைச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்ச 2-3 ஊடகவியலாளர்கள் அமெரிக்காவுக்கு வந்திருக்காங்க திமுக ஆட்சியிலேயே. ஏன் தெரியுங்களா? திமுக இங்க இருக்கிற நம்ம தமிழ் சங்கங்களை எதற்காக கட்டுப்படுத்துறாங்கன்னா, இங்க இருக்கிற அமெரிக்கால இருக்கிற தமிழ் சங்கங்களை தங்கள் ஆட்களை அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு வரணும். திமுக ஆதரவா ஊடகவியலாளர்கள் தமிழ்நாட்டில் செயல்பட்டார்கள் என்றால் அந்த ஊடகவியலாளர் சிலரை இங்க கூட்டு வருவாங்க. உடனே நாங்களாம் அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்லாதீங்க. யார் யார் ஊடகவியலாளர் எப்ப வந்தாங்க என்ன பண்ணாங்கன்ற எல்லா தகவலும் என்கிட்ட இருக்கு, சரிங்களா? குரலற்றவர்கள் குரல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன் செந்தில்வேல் போன வருஷம் எதுக்காக அமெரிக்கா வந்தாங்க? தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஊடகவியலாளர் எதற்காக தமிழ் சங்கங்கள் கூட்டிட்டு வரணும்? ஏன் தெரியுமில? திமுக ஆதரவா செயல்பட்டாரு, அதனாலதான் அவர் வந்து இங்க எல்லாம் சுத்தி பார்த்தாரு. சரி போ, வேற யாரு கூட்டு வருவா, ஏதோ தமிழரா பிறந்து தொலைஞ்சிட்டாரு, திமுக ஆதரவா இருக்காரு போ அப்படின்னு விட்டுறது. அதெல்லாம் அவர் கருத்தியல்ல தவறு இருந்தா அந்த கருத்தியல் பிழையை நம்ம சுட்டி காட்டுவோம், அது வேற. இந்த மாதிரி நீங்க திமுக ஆதரவா செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சுகங்களை அவங்க கொடுப்பாங்க. ஆனா திமுகவை நீங்க எதிர்த்துட்டீங்க அப்படின்னா எப்படா உங்களை காலி பண்றதுன்னு பார்த்து உங்களை உள்ளார பிடிச்சி போறதுக்கு காத்துக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் இப்ப ஃபீலிக்ஸே வந்து நாளைக்கு பெரியார் மட்டும் இல்லை என்றால் அப்படின்னு சொன்னார்னு வச்சுக்கோங்க, அவரை ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. அமெரிக்கா கூட்டு வரதுக்கு வழி பண்ணுவாங்க இங்க இருக்கிற திராவிடர்கள் எல்லாம் சேர்ந்து, தமிழ்ச்சங்கங்களை கைப்பற்றி வைத்திருக்கிற திராவிடர்கள். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப தவறே செய்யலைனா கூட அந்த ஊடகவியலாளர் தவறு செஞ்சான்னு கட்டங்கட்டி அவர் உள்ளார தூக்கி போடுறதா பாசிசம். அப்ப நீங்க நல்லா நுட்பமா புரிஞ்சுக்கணும், இதை நீங்க நல்லா விளங்கிக்கணும். நம்மளுக்கு இது நடக்கல, யாரோ ஒரு ஊடகவியலாளருக்கு நடக்குது அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நாளைக்கு இது உங்களுக்கும் நடக்கும். சவுக்கு சொன்னது தவறு, அவங்க சொன்னதை நான் வந்து ஏத்துக்கல, அது முட்டும் முழுதும் அவர் சொன்னது தவறான ஒரு செயல். பெண்கள் பொது வாழ்க்கையில ஈடுபடுறதே கடினம்ப்பா. குடும்ப வாழ்க்கையில இருந்து பெண்கள் பொது வாழ்க்கைக்கு வரதே கடினம். அந்த மாதிரி ஒரு பெண்களை நம்ம விமர்சனம் செய்யக்கூடாது. அதனாலதான் இது வரைக்கும் தமிழர் ஊடகத்துல எந்த ஒரு பெண்ணையும் நான் தவறா பேசினதே கிடையாது. அவங்க எவ்வளவு அசிங்கமா பேசினாலும் நான் விட்டுருவேன். ஆனால் அதே சமயம் அதற்காக felix அவர்களை கைது செய்வது என்பது பாசிசத்தின் உச்சம். இதையே ஜி வடக்க பண்ணப்ப நம்ம ஐயா ஸ்டாலின் ஒரு அறிக்கை கொடுத்தார், பாசிஸ்டுகள் வந்து ஊடகவியலாளர்களை கைது செய்கின்றார்கள் அப்படின்னு. இப்ப நீங்க என்ன பண்றீங்க? இவர்களுக்கு என்னன்னப்பா, எந்த ஒரு இடத்துலையும் யாரும் எதிர்ப்பு காமிச்சிடக்கூடாது. எதிர்ப்பு காண்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களை எப்படி கட்டம் கட்டி அடிக்கிறதுன்னு பார்த்து ஊடகவியலாளர்களா இருந்தாலும் கைது பண்ணி போடுறாங்க. இப்ப வடக்குல நம்ம ஜி பண்ணதுக்கும் தெற்குல நம்ம மன்னவர் பண்ணதுக்கும் என்னப்பா பெரிய வித்தியாசம்? ரெண்டு பேருக்குமே பெரிய வேறுபாடு கிடையாது. இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நல்லா தெரிஞ்சுங்க. மிகப்பெரிய இந்த ஊடக நிறுவனங்கள், ஊடகவியலாளர்கள் எல்லாருமே விலைக்கு வாங்கப்பட்டு விட்டார்கள். ஊடக நிறுவனங்களே விலைக்கு வாங்கப்பட்டு விட்டது. அதானி அம்பானி எதிர்த்து எந்த ஒரு செவ்வாயும் திறக்காது. குரலற்றவர்கள் குரல், மேல்மா சிப்காட் போராட்டத்தையோ இல்ல அந்த பரந்தூர் விமான நிலைய போராட்டத்தையோ இல்ல இங்க மலைகளை உடைத்து கொண்டு போறாங்களா அதை பத்தி ஏதாச்சும் பேசியிருப்பாரான்னா பேச மாட்டார். அப்ப இந்த மாதிரி ஊடகங்களெல்லாம் தவிர்த்துட்டு ஓரளவுக்காச்சும் நேர்மையா இருக்கிற ஊடகங்களை நம்ம ஆதரிக்கணும். ஏன்னா இந்த நாட்டை மாற்ற வேண்டும் என்றால் அது மக்கள் நம்மளால் மட்டும் முடியாது, ஊடகங்கள் அதுக்கு மிகப்பெரிய பங்கு வகிக்கின்றது. அப்ப அது நீங்க புரிஞ்சுங்க. இன்னைக்கு ஃபீலிக்ஸை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம இருக்க முடியாது. அப்ப நீங்க எங்களுக்கு சொல்றீங்களா அடுத்தடுத்த அரசாங்கங்கள் வருதுன்னா இந்த மாதிரி ஊடகங்களை கைது பண்ணலாம்னு சொல்லி, அப்ப திமுகவுக்கு ஆதரிக்கிற எத்தனை ஊடகங்களை நாங்க கைது பண்ணி உள்ளார போடுறோம் சொல்லுங்க, அது சரியா? இதெல்லாம் அடிப்படை கேள்விகள். இப்ப இந்த காணொலி இது வரைக்கும் நீங்க பார்த்திருந்தீங்கன்னா இதை நீங்கள் மற்றவர்களும் பகிருங்கள். மிக்க நன்றி.